Sengottaiyan அண்ணே தன்னோட வண்டியை பனையூர்ல பார்க்கிங் பண்ணது ஜாலியா தான் இருக்கும். ஜாலியா இருக்கிறதுல தப்பெல்லாம் இல்லை, ஜாலியா மட்டும்தான் இருக்கணும், சர்டிபிகேட்லாம் கொடுக்கக்கூடாது. ஆ? இவங்க அண்ணன் எங்களுக்கு அரசியல் சொல்லி தருவாரு, அண்ணன் ஒரு கைதேர்ந்த அரசியல்வாதி, அவர் வழி இனிமே நாங்க நடந்து நாங்க ஒரு அரசியல் கட்சியா உருமாற போறோம். அதெல்லாம் ஒன்றும் தப்பெல்லாம் இல்லை, இருக்கலாம். ஆனா இவங்க கூடவே சேர்த்து என்ன பண்ணிட்டாங்க, அண்ணனை மாதிரி ஒரு அப்பழுக்கு இல்லாதவரை எங்கேயாச்சும் நீங்க பார்க்க முடியுமா? இந்த அப்பழுக்கு இல்லாதவர், தொப்புள்ள அழுக்கு இல்லாதவர், இந்த பேச்செல்லாம் இங்க பேசவே கூடாது தம்பி. இதுக்குத்தான் அரசியல் கொஞ்ச நாளும் தெரிஞ்சிருக்கணும். இவங்களுக்கு வந்த ஆளை பத்தியும் தெரியல, வராத ஆளை பத்தியும் தெரியல, அதான் போன ஆளை பத்தியும் தெரியல. எல்லாத்தையும் ஒரே விதமா இப்ப எப்படி இருக்கு அதே மாதிரியே வந்து மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு வைங்கள. அண்ணன் என்னென்ன வேலை பார்த்துருக்காருன்றது ஏதாச்சும் ஒண்ணு தெரியுமா? அண்ணன் எவ்வளவு அதான் ஊழல் இல்லாதவன்ட்டாங்க, அது ஒரு தண்டனை கைதி சார். நிஜமா செங்கோட்டைய கன்விக்டடு, அவரை பத்தி நம்ம பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சா இதையெல்லாம் தோண்டக்கூடாது. ஆனா தேவையில்லாம வேணும்னு நம்மளை ட்ரிகர் பண்ணி விடுறாங்க சார். அது ஏன் அங்க இருக்கிற அந்த இன்னொரு இதுக்கு மலை மாடுக்கு நல்லாவே தெரியும். அதான் என்ன பேசுனா இவங்க எதையெல்லாம் கிளப்பி விடுவாங்க. உனக்கு என்னையா அவர் மேல அவ்வளவு காண்டு, அவர் உள்ள சேர்த்தா உன்னைய ஒதுக்கிடுவாங்க, நீ ஒண்ணும் இல்லாத பீஸு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிருவாங்கன்றது வாஸ்தவம் தான். அதுக்காக இந்த மனுஷனை போட்டு இப்படி பழி வாங்கிருக்க. அண்ணன் sengottaiyan அண்ணனோட அந்த விக்கிபீடியாவை இப்ப நம்ம கொஞ்சம் வந்து தோண்டலான்னு இருக்கோம். தோண்டுவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. Sengottaiyan அண்ணனை அம்மா வந்து இந்த அருந்ததி படத்துல அனுஷ்கா அந்த அகோரிய ஆணி அடிச்சு அசைய விடாம வச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரியே உள்ளுக்குள்ள சேர்க்காம வச்சிருந்தாங்க. ஏன்ற விஷயம் தெரியுமா யாருக்காவது? இல்ல, விவரம் தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். பல பேருக்கு இது தெரியாம இருக்கிறது நியாயமும் கூட இருக்கு. ஏன்னா அதெல்லாம் அப்ப நடந்தது அப்படியே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் யாருமே அதை பத்தி தோண்டவும் இல்லை, பேசவும் இல்லை. சென் பர்சனலா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது sengottaiyan அண்ணனை பத்தி வேணும்னே வந்து யாரும் கொடுக்கல, எவ்வளோ ஒருத்தன் சொல்லி எல்லாம் செய்யல. அதை வீட்டுக்கார அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட். சரி, அதை விடுங்க, அதை அப்புறமா வருவோம். இப்ப sengottaiyan அண்ணன் புதுசா ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சிருக்காரு. யார் யாருக்கெல்லாம் வந்து எப்படியெல்லாம் பேசின வாய் தெரியுமா அது? அண்ணா நாமம் வாழ்க, எம்ஜிஆர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க, அதே வாயால இப்ப விஜய் நாமம் வாழ்க அப்படின்ற அந்த வார்த்தை வந்துச்சு. கிட்டத்தட்ட என்ன சொல்றாருன்னா, எம்ஜிஆர் போட்டோவை ஒரு கையில வச்சுக்கிட்டு விஜய் போட்டோவை இன்னொரு கையில வச்சுக்கிட்டு, இந்த ரெண்டுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது? எனக்கு ரெண்டுமே வித்தியாசமா இல்லை, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு. இதுவும் அதான் இவர் தான் அவர், அவர் தான் இவர் அப்படின்ற ரேஞ்சுக்கு sengottaiyan அண்ணன் முழுக்க முழுக்க பேனர் மாத்திட்டாப்புல, வீட்டில் ஃப்ளக்ஸை மாத்திட்டாப்புல.
எல்லாத்தையுமே வந்து மாற்றி விட்டு முடிச்சு விட்டாப்புலன்னு வைங்களேன். கிட்டத்தட்ட அவர் வந்து இன்னும் ஒன்னே ஒன்று தான் சொல்லல, வாழும் எம்ஜிஆர் விஜய், விஜயோட ஆத்மா விஜய், அதாவது எம்ஜிஆரோட ஆத்மா விஜய்க்குள்ளதான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது இத்தனை நாளா எங்கே போய் உட்காருதுன்னு தெரியாம இருந்துச்சு. நான் தான் எம்ஜிஆரோட ஆத்மாவை பிடிச்சி விஜய் உடம்புக்குள்ள புகுத்தி விட்டேன் அப்படின்னு சொல்லாம இருக்கிறேன். இதுல எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் தெரியாத ஒரு ரகசியம் இது. தெரியாமலே பாவம் அவங்க மேல போய் சேர்ந்துட்டாங்க. அதாவது எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் சிஎம் ஆக்குனது sengottaiyan அண்ணன் தானே. அவர் முடிவு பண்ணி தான் இவங்க ரெண்டு பேரும் சிஎம் ஆனாகலாம். அதே முடிவோட தான் இப்போ வந்து sengottaiyan அண்ணனும் வந்திருக்காரா. இப்போ நான் வந்து விஜயை வந்து சிஎம் ஆக போறேன். ஏதோ இவர் வந்து அந்த அதிமுக கட்சியில வந்து பெரிய பொறுப்புல இருந்ததாகவும் விஜயை வந்து சிஎம் ஆக்கணுன்றதுக்காக அவரே பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எனக்கு இந்த அதிமுக வேணாம், எனக்கு விஜயை பார்த்தா மட்டும்தான் விளக்கு எரியுது, உள்ளுக்குள்ள எம்ஜிஆர்ன்ற அந்த விளக்கு எரியுது, அதனால நான் அவரை போயிட்டு அவருக்கு எல்லா வேலையும் பார்த்து கொடுத்து அவரை சிஎம் ஆக்குறது தான் என்னுடைய மீதி வாழ்க்கையோட லட்சியம் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் வந்த மாதிரி. அவரு இன்னொருத்தவங்களை நம்பி போனாப்புல, பாசகவை நம்பி போனாரு. அவங்க வழக்கம் போல அவரை பாடையில ஏற்றி அனுப்பிச்சு விட்டாங்க. பால் கொடுக்குற மாதிரி கொடுத்து பாய்சனை கொடுத்து விட்டாங்கன்னு வைங்கள, முடிச்சு விட்டாங்க. உறுப்பினர் கூட இல்லாத அளவுக்கு ஆக்கி விட்டாங்கன்னு வைங்க. அதுக்கப்புறம் வந்து அவரால் ஆனா சுதாரிச்சுக்கிட்டாப்புல, வேற எங்க போறதுன்னு தெரியாம இருக்கிறப்ப பரவாயில்ல, சின்ன பையலா இருந்தாலும் சரி அவங்ககிட்ட போய் சேர்ந்துக்கோ, என்ன பண்றது, மீதம் இருக்க காலத்தை தலை விழுகிற வரை வாழணுமே அப்படின்றதுக்காக அங்கே போய் அண்ணன் சேர்ந்துட்டார். அவங்க சேர்ந்ததுல அட்வான்டேஜ் தான், அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. sengottaiyan அண்ணன் விஜய் கிட்ட போனது விஜய்க்கு பெரிய பலம் தான். ஆனா அதை அவங்க எப்படி அதை அது கண்ணை உறுத்தி இருக்கு ஒரு சில பேருக்கு. ஐயையோ, ஒரு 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 அரசியல்வாதி உள்ளுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு, இது இதுக்கப்புறம் நம்ம வந்து இங்க எப்படி சர்வே பண்ண போறோம்னு சொல்லிட்டு இத்தனை நாள தன்னை அரசியல்வாதியா நினைச்சுக்கிட்டு அவர்கிட்ட காமிச்சுக்கிட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அவங்க எல்லாரும் கொடுக்குற ஒரே ஒரு சர்டிபிகேட்டு, sengottaiyan சுத்தமானவர், sengottaiyan மேல எந்த கேஸுமே கிடையாது, கேஸு கிடையாது. ஏன் தெரியுமா? அந்த கேஸு தீர்ப்பாகி அந்த தீர்ப்பை மறுபடியும் வந்து செல்லாதுன்னு அறிவிச்சுட்டாங்க. அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. கன்விக்டட். அண்ணன் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார் தெரியுமா? போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தப்போ அண்ணன் அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல நான் சொல்றது வந்து நைன்டிஸ்ல அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்ல கிட்டத்தட்ட வந்து அப்பயே ஒரு ரெண்டு கோடி ரூபாய், வெறும் அந்த கணக்கு மட்டுமே ரெண்டு கோடி ரூபாய், நல்லா தெரிஞ்சுங்க. இதுவா அபிஷியலா ரெண்டு கோடி ரூபாய் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த ஊழல்ல அண்ணன் கன்விக்ட் ஆகி நாலு வருஷம் சிறை தண்டனை தீர்ப்பு வந்துருச்சு. வராமல்லாம் கிடையாது, தீர்ப்பு வந்துருச்சு. இது பெண்டிங்ல இருக்கு, அதை பழிவாங்க போட்ட எது வேணாலும் நீங்க சொல்லிக்கலாம். ஆனா அந்த கோர்ட்டு கேஸுக்கு போனதுக்கப்புறம் எவ்வளவோ பேர் மேல எவ்வளவோ கேஸ் எல்லாம் இருக்கு, ப்ரூவான கேஸ் இருக்கு, ப்ரூவ் ஆகாத கேஸு இருக்கு. கேஸு போட்டவெல்லாம் குற்றவாளி கிடையாது. ஆனால் தீர்ப்பு வந்தவன் குற்றவாளி தானே, அவன் கன்விக்டட் தானே, திருடன் தானே, ஊழல் பண்ணவன் தானே. இல்லைப்பா நான் சொல்லலை, ஜென்ரலாக இதானே டேர்மு அவங்களுக்கு. sengottaiyan அண்ணனுக்கும் தீர்ப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மா மறுபடியும் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கேஸை வந்து இல்லாமல் ஆக்கிட்டாங்கன்னு வைங்களேன். தீர்ப்பு வந்த கேஸை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இப்போ விஜய் வந்து அடிக்கடி சொல்லுவாப்புல, ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி தாரு, ஊழல் இல்லாதவங்க மட்டும்தான் என் கட்சியில இருக்கணும், என் கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து இதுவா மாறிடுவாங்க, முழுக்க முழுக்க ஒரு சாமியாரா மாறிடுவாங்க, அவங்களுக்கு எதுவுமே வேண்டாம், மக்கள் நலன் மட்டும்தான் அவங்க மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அம்மா படத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டே வர அங்கனுக்குள்ளே ஒருத்தன் கேட்டான், ஏன் சார் ஏ ஒன்றுன்னு அக்யூஸ்டுன்னு ப்ரூவ் ஆன ஒரு ஆள் அவங்கள பாக்கெட்டில் தூக்கி வச்சுக்கிட்டு வரையில சார் நான் சொல்ல கோர்ட்டு சொல்லியிருக்கிறது ஏ ஒன்றுன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. ச சசிகலா அம்மா எதுக்கு ஜெயிலுக்கு போனாங்கன்றது தெரியும் இல்லையா? இதோட சேர்த்து தான் அதுவும். ஒருவேளை அம்மா இருந்திருந்தா அவங்களும் அந்த பார்ப்பன அக்ரஹாரத்தில் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த ஏ ஒன் ஃபோட்டோவை தூக்கி உள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் வர்றீங்களே, உங்களுக்கு எப்படி இந்த கட்சியில் இவங்க ஊழலே இல்லைன்றாங்களே, பண்ண விட மாட்டேன்றாங்களே, நீங்கள் இப்போ யாரை தலைவராக ஏற்றுக்கிறீங்க? இவங்களையே நீங்கள் தலைவராக ஏற்றுக்கிறீங்களா, இல்லை அவரை நீங்கள் தலைவராக ஏற்றுக்கிறீங்கன்ற மாதிரி தான் அவங்க கேள்வி கேட்டாங்க. ஆனால் அதுக்கு அண்ணன் ஒரு பதில் சொன்னார், இங்கே பாருங்க, யார் வேணாலும் யார் மேலே வேணாலும் கேஸு போடலாம், ஆனால் அப்படி கேஸு போடுறவங்க பவரில் இருக்கிறவங்க என்னென்ன பண்ணுவாங்கன்றது தெரியும். நீங்கள் யாரை மோடி ஐயாவை சொல்றீங்களா? இல்லை எனக்கு புரியலை, மோடி ஐயாவை சொல்றீங்களா? இந்த கேஸில் நிறைய அம்மாவோட கேஸில் ஏகப்பட்ட அந்த பெண்டிங், ஒருவேளை அம்மா இருந்திருந்தா அந்த கேஸு தீர்ப்பெல்லாம் ஆயிருக்காது, கூடுமான வரைக்கும் ஆயிருக்காது. ஆனால் அது அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நிறைய மூமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்க பாவம் அவங்க போயிட்டாங்க, அதனால தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஆள் இல்லை, அவங்க தான் அக்யூஸ்டு, வேற வழியில் ப்ரூவ் ஆயிடுச்சு. அப்படி கேட்டதுக்கு sengottaiyan என்னன்னு சமாளித்து பார்த்தாப்புல முடிய மாட்டேங்குது. ஆனால் ஏன் அந்த போட்டோவை போட்டுட்டு வந்தாலும் இன்னொரு கேள்வி இருக்கு. வழக்கம் போல ராயப்பேட்டாக்கு போகிற மாதிரியே கிளம்பிட்டாப்புலையா என்னன்னு தெரியல, பனையூருக்கு போகிறோன்றத மைண்டில் அண்ணே ஞாபகம் வந்திருக்காது போல, அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஸோ இப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பெண்களுக்கு பாதுகாப்புன்னாங்க. இப்போ இந்த திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த கோயம்புத்தூரில் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு பொண்ணு போச்சு நைட்டு பதினொரு மணிக்கு மேலே. நான் இப்போ சொல்கிறேன், அது தப்பெல்லாம் கிடையாது, யார் வேணாலும் யார் கூட வேணாலும் போகலாம். ஆனால் இடம் பொருள் ஏவல்னு ஒன்று இருக்குது, நல்லா தெரிஞ்சு. புதகுழியும் தெரிஞ்சு நான் விழுவேன் நீ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி விழுந்தா அது உள்ளுக்குள்ளே தான் போகும். காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ கத்துனாலும் அந்த நேரத்தில் எவனாச்சும் யதார்த்தமாக வந்தால் தான் உண்டு அவங்களை காப்பாற்ற முடியுமே தவிர, விழுந்தவங்களை காப்பாற்றுறதுக்காக அங்கனுக்குள்ள ஒரு செக்யூரிட்டியை போட்டு வருஷம் ஃபுல்லாக ஓட்டிக்கிட்டு இருப்பாங்களா? ஸோ இதுதான் அந்த ஒரு பொண்ணு அந்த இன்சிடென்ட்லாம் வச்சு இவங்க இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து நிறைய கேட்டாங்க. அம்மா முதலமைச்சராக இருந்தப்போ அண்ணன் வனத்துறை அமைச்சராக இருந்தாப்புல. வனத்துறை அமைச்சராக இருந்தப்ப வாச்சாத்தியில பயங்கரமான ஒரு சம்பவம், நாடே வந்து தலை நிமிர்ந்து நிற்கும் தமிழ்நாடை நினைச்சு. எப்படியெல்லாம் தமிழ்நாடு மக்களை பாதுகாக்குது, முக்கியமா பொண்ணுங்களோட அந்த மானத்தை எப்படி அரசாங்கம் கட்டி காத்துச்சு அப்படின்றதுக்கு வாத்தாச்சி ஒரு பெரும் உதாரணம். அதுல என்ன பண்ணாங்க, இது பேசிக்கா அது வந்து அந்த வீரப்ப மேட்ரு தானே வச்சுக்கோங்களேன். அதுல அந்த வாச்சாத்தி கிராமம் உதவி பண்ணுது, அவங்க நினைச்சா அவங்களை காட்டி கொடுத்துலாம், விசாரிங்க, ஏதோ ஒரு இது அந்த கிராமத்துக்கு வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து ஏதோ ஒரு ப்ரெஷர் வந்திருக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உள்ள கூட்டிட்டு போய் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஊரை கூட்டி நல்ல வயசு பொண்ணுங்க, கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க, வயசுக்கே வராத பொண்ணுங்க கூட, பதிமூணு வயசு குழந்தை, அதையும் கூட்டிட்டு வேன்ல ஏற்றிட்டு ஒரு இருபது பேரை வேன்ல ஏற்றிட்டு கிளம்பிட்டாங்க. ஏரிக்கரை ஓரமா போயிட்டு சார் அம்யூஸ்மெண்ட் பார்க்ல விளையாடுற மாதிரி அரசாங்க அதிகாரிகள்லாம் அந்த பதினெட்டு பேரை வச்சு விளையாண்டுருக்காங்கன்னு வைங்களேன், பயங்கரமா விளையாண்டுருக்காங்க. அது வந்து வெளியில, அதாவது இப்பயாச்சும் நமக்கு இந்த மணிப்பூர் விஷயம் வந்து வெளியில முடிஞ்சதுக்கு அப்புறம்னாலும் தெரிஞ்சுச்சு. ஆனா அதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்ப. ஏன்னா உங்களுக்கு இந்த டே இன்டர்நெட்டு, ஃபோனு, ஈனு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா இப்படி ஒரு சம்பவம் அங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சட்டசபையில கேட்கிறப்ப நல்லா கேட்டாங்க. சட்டசபையில பேசுறது நீதிமன்றத்துல கொடுக்குற சாட்சியை விட பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். ஏன்னா அதுல இருக்கிறது எல்லாமே அவை குறிப்புல ஏறும், எல்லாமே நோட் பண்ணுவாங்க, மறுக்க முடியாது. இல்ல நான் சொல்லல, என் அட்மின் போட்டா நான் மாத்தி சொல்லிட்டேன், மறந்துட்டேன், இந்த பேச்சுக்கே வேலை கிடையாது. அதுல ஏறுற ஒவ்வொரு குறிப்பும் உங்க நீங்க ரத்தத்துல எழுதுனதுக்கு சமம். அதை வந்து திருப்பி வாங்குறதுக்கு வழியே கிடையாது. அவை குறிப்புல கேட்குறாங்க, ஏப்பா வாச்சாத்தியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, அந்த மக்கள் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணாங்க, அந்த பொண்ணுங்களோட மானத்துக்கு இப்ப யாரு பதில், இதுதான் வந்து கேட்டது. அதுக்கு அன்னைக்கு முதலமைச்சரா இருந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா, வாச்சாத்தியில அப்படி ஒரு சம்பவமே நடக்கலையே, கனவு கனவு ஏதாவது கண்டிருக்கீங்களா என்ன, வாய் சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது சரியா, எங்க ஆட்சியில நாங்க எங்கேயாவது யாருக்காவது இப்படி செய்வோமா? அதுக்கு வனத்துறை அமைச்சர் வழிமொழிந்தார். யாரு? sengottaiyan அண்ணன். சார் இவங்க சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார். இதுல என்ன தெரியுமா பெருங்கொடுமை, இவங்க சட்டமன்றத்துல பேசுனதை வச்சுக்கிட்டு நீதிமன்றத்துல கேஸை எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்க. ஏங்க நீங்க ஆமா நீங்க வந்து இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்றீங்க, சட்டசபையில இல்லைன்ட்டாங்கல்ல. அத்தனை பேருக்கு முன்னாடி சார் நம்ம பெருமையா பேசுற பெரிய மனசுக்காரரு, அரசியல் ராசதந்திரி, ஊழல் இல்லாதவர், தொப்புள் அழுக்கு இல்லாதவர் sengottaiyan அண்ணன் அவர் சொன்னாப்புல இல்லைன்னாப்புல, அதனால எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் எல்லாம் ஒன்று சேர்ந்து, சிபிஐ எல்லாம் ஒன்று சேர்ந்து போராடி இந்த மேட்ரு அங்கங்கே தமிழ்நாடு முழுக்க இது ஆர்கனைஸ் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? வெளியில கொண்டு வந்து நியாயமா கூப்பிட்டு வச்சு கேட்டிருக்கேன். அன்னைக்கு இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு எப்படி இந்த கேஸ்ல இவ்வளவு பேர் விக்டிம் ஆயிருக்காங்க, இவ்வளவு விக்டிம் இருக்காங்கல்ல, இவ்வளவு இவங்க இருக்காங்கல்ல, கன்விக்டர் இருக்காங்களே, அப்ப இந்த சம்பவம் நடக்கவே இல்லைன்னு சொன்னீங்களே, உங்களோட பர்மிஷன் இல்லாமல் அது நடந்துச்சு அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை கேட்டுக்கலாம். நம்ம sengottaiyan என்ன இப்ப இதுல சொல்றாங்கல்ல அரசியல் நாகரிகம், அந்த அரசியல் நாகரிகம் இந்த ஒரு பயங்கரமான ஒரு என்னமோ சாதுரியம் என்னமோ சொல்லுவாங்க இல்ல, அந்த சாதுரியத்துக்கு வர இதுல அந்த கம்யூனி இந்த ரெண்டு பேரு இந்த ரெண்டு பேரும் வந்து தமிழ்நாடு பூரா தலைவலியை போட்டு பின்னிக்கிட்டு இருக்காங்கடா. இவங்க இந்த அம்மாவுக்கு குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களை ஏதாச்சும் செய்யணும், நம்ம பேர் வரக்கூடாது. இவங்க ரோட்ல டீ குடிக்கிறதுக்கோ இல்லை சும்மா சாயங்காலம் பேசிட்டு வாக்கிங் எல்லாம் போவாங்க இல்ல, அப்ப எதையாச்சும் வச்சு அடிச்சு தூக்கிருன்னு சொல்லி நான் சொல்லல, சம்மந்தப்பட்டவர் சொல்லி பேட்டி கொடுத்துருக்காரு. என்னைய அந்த டேப் அந்த ஆடியோ ரெக்கார்ட், ஏன்னா அது வந்து அன்னைக்கு வந்து பேசுறது அந்த நம்ம இப்ப பேசுற மாதிரி இப்ப பேசுறதே எடுத்துடுறாங்க. அப்ப எல்லாம் எஸ்டிடிக்கு வந்து போட்டு அடிப்பாங்க இல்ல, அது பிஎஸ்என்எல்ல டேப் ஆயிருக்கு. இப்ப ஏற்பட்ட அரசியல் பேக்ரவுண்ட் உள்ளவர் தான் அண்ணன். நல்லா தெரிஞ்சுக்கங்க அவரோட வருகை. இப்பயும் சொல்றேன், ஒரு காலத்துல அவர் அப்படி இருந்திருக்கலாம், இப்பயும் அப்படி இருப்பாரா என்னன்றது தெரியல. அந்த மைண்ட் செட். ஏன்னா இடையில அவருக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாம மொத்தமா உருவி விட்டாங்க அம்மா. இந்த வாச்சாத்தி மேட்டர்ல வந்து தண்டிக்காதவங்க அப்ப வராத கோபம், இந்த இதுல ஊழல் பண்ணப்ப வராத கோபம் ஏன் வந்துச்சு அப்படின்னா, ஆள் உள்ளுக்குள்ளேயே கை வச்சிருந்திருக்காப்புல. நேரா வந்து ஐயாவுடைய துணைவியார் இருக்காள், அவங்க வந்து சொன்னதா கேள்வி. போயஸ் கார்டனுக்கே போயிட்டு அலப்பற தாங்க முடியல சாமி, எப்படியாச்சும் இதை கண்டிச்சு வைக்க, அடக்கி வைக்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாப்புல, எல்லா இடத்துலையும் கை வைக்கிறாப்புல என்னைய தவிர அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய சொன்னதாக கேள்வி. ஸோ இவர் தான் வந்து ஒழுக்கமானவர், இவர் தான் யோக்கியமானவர், இவர் தான் வந்து பயங்கரமான வந்து ஒரு ஒரு தூதுவராக வந்து எங்களுக்கு வந்தவர். பேசிக்கிறீங்கல்ல, பேசுறதோடு நிப்பாட்டிக்கணும் சரியா? தேவையில்லாமல் எங்கள் வாயெல்லாம் கிளறக்கூடாது. அப்புறம் நாங்கள் தேவையில்லாததெல்லாம் கிளற வேண்டிய அவசியமாயிரும். sengottaiyan நல்ல அரசியல்வாதி, தவெகவுக்கு அது நல்ல பலம். sengottaiyan தவெகவை கண்டிப்பா செதுக்குவார் அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு சரியா? உங்களுக்கு யாருக்கும் அந்த நம்பிக்கையில துளி கூட வந்து நீங்க வந்து சந்தேகப்பட வேண்டாம். கண்டிப்பா sengottaiyan தவெகவை செய்வார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. நன்றி.